உங்கள் நிகழ்ச்சிகளை நான் கலந்துக்க இங்கே வருகை தந்திருக்கிறேன். மக்கள் தொகை பெருக்கம் அதிகம் இருக்கக்கூடிய நாட்டில் மக்களுடைய எல்லா தேவைகளையும் அரசே செஞ்சிட முடியாது. உங்களை போன்ற அமைப்புகளும் இணைந்து செயல்படணும். அப்படி மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வரீங்க. நீங்கள் CREDAI அமைப்பு தொழில் முன்னேற்ற கொள்கைகளை உருவாக்குறீங்க. ரியல் எஸ்டேட் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள எண்ணற்ற தொழில் முனைவோர்களையும் அரசையும் இணைக்கிற நல்லொரு பாலமாக நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்க. ரியல் எஸ்டேட் துறையின் வெளிப்படைத்தன்மை, ஒழுங்கு மற்றும் பொறுப்புடன் கூடிய செயல்பாட்டை CREDAI உறுதி செய்கிறத நான் மனதார பாராட்டுகிறேன். ரியல் எஸ்டேட் மற்றும் உட்கட்டமைப்பு மேம்பட்ட உள்ளடக்கின வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்கிற ஒரு முக்கியமான துறையாக அமைந்திருக்கிறது. நம்ம மாநில மக்கள் தொகையில் நாற்பத்தெட்டு விழுக்காடு மக்கள் நகர்ப்புறத்தில் வசிக்கிறாங்க. இதனால் நான் மிகவும் நாம் மிகவும் நகரமயமாக்கப்பட்ட மாநிலமாக இருக்கிறோம். இது வரக்கூடிய ஆண்டுகளில் மேலும் உயரும். இதனால் நீடித்து நிலைக்கக்கூடிய வீட்டு வசதிக்கான தேவைகள் அதிகரிக்கும். அதனால் புதுமையான நகரமைப்பு திட்டங்களை தீட்டணும். சென்னை பெருநகர பகுதிக்கான முதல் மற்றும் இரண்டாம் முழுமை திட்டங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இப்போ மூன்றாவது முழுமை திட்டத்தை நம்ம அரசு தான் முனைப்போடு தயாரிச்சுக்கிட்டு வருது. நிலையான வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் மற்றும் தொழில்நுட்ப ரீதியான முன்முயற்சிகள் ஆகியவற்றை மையமாக கொண்டு நகர்ப்புற வளர்ச்சியை முன்னெடுத்து செல்லவும் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டு வருது. இந்த திட்டம்தான் அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு சென்னை பெருநகர பகுதி வளர்ச்சியை வழிநடத்த போகுது. அதே போல தமிழ்நாடு முழுவதும் நகரம் கிராமங்களை மேம்படுத்த பத்து மண்டல திட்டங்களும் தயாரிக்கப்பட்டு வருது. கோயம்புத்தூர், மதுரை, ஓசூர், சேலம், திருப்பூர், திருச்சிராப்பள்ளி, வேலூர் மற்றும் திருநெல்வேலியை உள்ளடக்கின நூற்றி முப்பத்தாறு நகரங்களுக்கும் திட்டம் தயாரிக்கப்பட்டு வருது.
ஓசூருக்கான முழுமை திட்டமும் சமீபத்தில் வெளியிடப்பட்டிருக்கு. கோயம்புத்தூர் மற்றும் மதுரைக்கான முழுமை திட்டம் அடுத்த மாதத்திற்குள் வெளியிடப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை மாநகரை சுற்றி இருக்கக்கூடிய ஒன்பது வளர்ச்சி மையங்களான மீஞ்சூர், திருவள்ளூர், திருமழிசை, மாமல்லபுரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், மறைமலை நகர், திருப்பெரும்புதூர் மற்றும் பரந்தூர் ஆகிய பகுதிகளுக்கு புதுசாக புதுநகர் வளர்ச்சி திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு வருது. புதுநகர் திட்டங்களோட நோக்கம் என்ன என்றால், சென்னையோட நெரிசலை குறைக்கணும், பொருளாதார மையங்களை உருவாக்கணும், போக்குவரத்து இணைப்புகளை ஏற்படுத்தணும், சென்னை மாநகரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலையான வளர்ச்சியை உறுதி செய்யணும். இதுதான் நோக்கம். கடந்த பத்து ஆண்டுகளில் இப்படியான திட்டங்கள் தயாரிக்கிற பணி தேக்கமடைஞ்சு இருந்துச்சு. அந்த நிலையை மாற்ற நம்ம அரசு முனைப்போடு செயல்பட்டு வருது. நான் CREDAI ஃபேர் ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கலந்துக்கிட்டப்போ ஒரு உறுதி அளித்தேன். அதை செயல்படுத்துகிற வகையில் ஒற்றைச்சாளர முறை மற்றும் இணையதள கட்டட அனுமதி பெறக்கூடிய முறை தற்போது நிறைவேற்றப்பட்டிருக்கு. மனை மற்றும் கட்டிட ஒப்புதலுக்காக பெறப்படும் விண்ணப்பங்களை விரைவாகவும் வெளிப்படைத்தன்மையோடு குறைகளை தெரிஞ்சுக்கிட்டு செயலாற்றும் விதமாகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் கீழ் மனைப்பிரிவு மற்றும் கட்டடம் ஆகியவற்றுக்கு வழங்கப்படுகிற திட்ட அனுமதிகளோடு நாற்பத்தைந்து விழுக்காடு அதிகரிச்சிருக்கு. ஒப்புதல் வழங்குவதற்கான கால அளவு நூற்றி எண்பது நாட்களிலிருந்து அறுபத்தி நாலு முதல் தொண்ணூறு நாட்களாக குறைஞ்சிருக்கு. நம்ம திராவிட மாடல் அரசு எப்பவுமே பொதுமக்களோட தேவையை உணர்ந்து செயல்படுகிற அரசு என்பதற்கு இதெல்லாம் ஒரு சின்ன எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், பொருளாதாரத்தில் நலிவுற்ற பிரிவினர், நடுத்தர வர்க்க மக்கள் ஆகிய அனைவரின் சொந்த வீடு கட்டும் கனவையும் நனவாக்க இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உடனடி ஒப்புதல் பெறக்கூடிய வகையில் சுய சான்றிதழ் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளோம். இந்த திட்டத்தின் வாயிலாக ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி கொண்ட மனை இடத்துல மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி கட்டடப்பரப்பு வரைக்கும் தரைத்தளம் மற்றும் முதற்தளம் கொண்ட குடியிருப்பு கட்டடங்களுக்கு எந்த அரசு அலுவலகங்களுக்கும் போகாம மக்கள் வீட்டில் இருந்தபடியே சுய சான்றிதழ் முறையில் அனுமதி பெற வழிவகை செய்யப்பட்டிருக்கு.
இந்த திட்டத்தின் கீழ் கட்டப்படுகிற குடியிருப்பு கட்டடங்களுக்கு கட்டட முடிவுற சான்று பெறுவதில் இருந்து விலக்களிக்கப்பட்டதில்லை. இதனால் வர ஐம்பத்தோராயிரம் கட்டட அனுமதிகள் பெறப்பட்டிருக்கு. குறுகிய காலத்தில் இந்த திட்டமானது மக்கள்கிட்ட பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. அதனால் முன் அனுமதிக்கப்பட்ட நூறு கட்டட திட்டங்களை நிற பதிவேற்றி இந்த செயல்முறையை மேலும் செம்மைப்படுத்தி எளிமையாக்க எளிமையாக்குவதற்கான முயற்சிகளில் வீட்டு வசதித்துறை தற்போது மேற்கொண்டு வருது. சென்னையோட உள்பகுதிகளில் ஏற்படுகிற நெரிசலை தவிர்க்கவும், வெளிவட்ட சாலைகளுக்கு இணைப்பை மேம்படுத்தவும், போக்குவரத்து முனையங்களை பரவலாக்கவும் சிஎம்டிஏ மூலமாக கிளாம்பாக்கம், மாதவரம் மற்றும் குத்தம்பாக்கம் ஆகிய இடங்களில் மூன்று புதிய புறநகர் பேருந்து முனையங்களை உருவாக்கி இருக்கிறோம். குத்தம்பாக்கம் பேருந்து முனையம் விரைவில் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வர இருக்கு. சென்னை பெருநகர மண்டல போக்குவரத்து தேவைகளை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டின் நீண்டகால வளர்ச்சிக்கான இலக்கை அடைகிற வகையில் செங்கல்பட்டு மற்றும் மாமல்லபுரத்தில் நவீன போக்குவரத்து முனையங்கள் அடுத்த ஆண்டு திறக்கப்பட இருக்கு. சென்னையோட நீண்ட கடற்கரை பகுதியும் ஏரிகளும் இயற்கை நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய பெரும் கொடைகள். இதை மேம்படுத்த தமிழ்நாடு அரசால் சென்னை நீர்முனை வளர்ச்சி திட்ட நிறுவனம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் முதற்கட்டமாக சென்னை மாநகர் அமைஞ்சிருக்கக்கூடிய பன்னெண்டு ஏரிகள் மற்றும் நான்கு கடற்கரை பகுதிகளை தேர்வு செஞ்சு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாமல் மக்கள் கூடும் இடங்களாக மேம்படுத்த இரநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் திட்டம் தயாரிச்சிருக்கு. இந்த திட்டம் பொழுதுபோக்கு சார்ந்த உட்கட்டமைப்பு வசதிகள், மழைநீரை சேகரித்து வெள்ளத்தடுக்கு வெள்ளத்தை தடுக்கிற அமைப்போடு உருவாக்கப்படும். ஸ்பாஞ்ச் பூங்கா பூங்காக்கள், விளையாட்டு திடல்கள், விளையாட்டு வளாகங்கள், பல்நோக்கு மையங்கள் மற்றும் சந்தைகள், பேருந்து முனையங்கள், சுரங்கப்பாதைகளை நவீனப்படுத்துதல், புதிய திட்ட சாலை இணைப்பு பகுதிகளை கண்டறிந்து மறு வடிவமைப்பு மேம்படுத்துதல் போன்ற செயல்பாடுகள்னு சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தால் நூற்றி தொண்ணூத்தாறு நகர்ப்புற வளர்ச்சி திட்டங்கள் சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்டு வருது. இதில் செம்மஞ்சேரியில் அமைய உள்ள நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய விளையாட்டு நகரம், தீவுத்திடல் அமைய உள்ள உலகத்தரம் வாய்ந்த பொருட்காட்சி மையம் மற்றும் போரூர் நகரப்பகுதியில் அண்மையில் அமைக்கப்பட்ட பரந்து விரிந்த நன்சை நில பூங்கா ஆகியவை குறிப்பிடத்தக்க திட்டங்கள்.
இதனை செயல் வடிவாக்க தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஒருங்கிணைந்த வளர்ச்சி மற்றும் கட்டிட விதிகள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை புதுப்பிக்கும் செயல்பாடுகளில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை முழு ஈடுபாட்டோடு செயலாற்றி வருது. இந்த மேம்பாட்டு பகுதிகளில் உங்கள் எல்லோருடைய எண்ணங்களையும் கோரிக்கைகளையும் பரந்த நோக்கத்தில் பரிசீலித்து இந்த துறையின் ஒருமித்த வளர்ச்சிக்கு நம்ம அரசு என்றைக்கும் ஊக்கமளிக்கும்னு தெரிவிச்சுக்கிறேன். நகரம் கிராமம் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைத்து பகுதியும் வளர்க்க வளர்ப்பதற்கானதுதான் எங்களுடைய நோக்கம். அதுக்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. வளர்ச்சியான சேவையை ஆற்றுவதற்கு உங்களுக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் என்னுடைய அரசு நிச்சயம் வழங்கும். எப்பொழுதுமே முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சிக்கு வராங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் கோரிக்கை வைப்பது உண்டு. ஏற்கனவே வச்சாச்சு கோரிக்கை, அதுவும் கையில் கொடுத்துருக்குறாங்க. அது நிச்சயம் பரிசீலிக்கப்படும். ஆனால் கோரிக்கை வச்சிருக்க உங்களிடத்தில் நான் ஒரு கோரிக்கை வைக்க போகிறேன். என்ன கோரிக்கைன்னா, நான் உங்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, நான் வெளிநாடுகள் சுற்றுப்பயணத்தில் செல்லும் போது பல முதலீட்டாளர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவங்க பெரும்பாலும் என்னிடத்தில் கேட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலும் மாநிலம் முழுவதும் இன்னும் கூடுதலான தொழில் பூங்காக்களும் இன்னும் கூடுதல் அலுவலக கட்டிடம் தேவைப்படுகிறது என்று சொன்னார்கள். எனவே CREDAI மூலமாக இந்த தொழில்துறை கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். நீங்கள் கட்டக்கூடிய பெரிய அடுக்குமாடி கட்டிடத்தை அருகிலேயே அந்த பூங்காக்கள், நீர்நிலைகளை அழகுபடுத்த பராமரித்துக் கொள்வதற்கு உங்களுக்கு உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டு இந்த சிறப்பான வாய்ப்பை தந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி இந்த மாநாடு வெற்றியோடு நிறைவேற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்மை செய்தி. சென்னை நந்தம்பாக்கத்தில் CREDAI ஃபேர் ப்ரோட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிகழ்ச்சியில் முதலமைச்சர் MK STALIN உரையாற்றினார். அந்த நேரடி காட்சிகளை பார்த்து வந்தோம். நகரங்கள் மட்டுமின்றி அனைத்து கிராம பகுதிகளும் வளர்வதே அரசின் நோக்கம் என்றும் அந்த உரையில் முதலமைச்சர் MK STALIN தெரிவித்தார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்தோம். நவீன போக்குவரத்து முனையங்கள் அடுத்த ஆண்டு திறக்கப்படும் என்ற அறிவி அறிவிப்பையும் முதலமைச்சர் MK STALIN வெளியிட்டிருக்கிறார். சென்னை நந்தம்பாக்கத்தில் CREDAI ஃபேர் ப்ரோ இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிகழ்ச்சியில் முதலமைச்சர் MK STALIN உரையாற்றிய நேரலை காட்சிகளை பார்த்தோம். கிளாம்பாக்கம், மாமல்லபுரத்தில் புதிய போக்குவரத்து முனையங்கள் அடுத்த ஆண்டு திறந்து வைக்கப்படும் என்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தெரிவித்திருக்கிறார். நகர்ப்புற வளர்ச்சிக்கு புதிய திட்டம் உருவாக்கப்பட்டு வருகிறது என்றும் முதலமைச்சர் MK STALIN தெரிவித்தார். நகர்ப்புற வளர்ச்சிக்கு புதிய திட்டம் உருவாக்கப்பட்டு வருகிறது என்றும் கோவை, மதுரை, ஓசூர், சேலம், வேலூர் உட்பட நூற்று முப்பத்தாறு நகரங்களை உள்ளடக்கிய திட்டம் உருவாக்கப்பட்டு வருகிறது என்றும் முதலமைச்சர் MK STALIN தெரிவித்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம்.
தமிழ்நாடு முழுவதும் நகரம் கிராமங்களை வளப்படுத்த பத்து மண்டல திட்டங்கள் தயாரிக்கப்படுகிறது என்றும் முதலமைச்சர் MK STALIN தெரிவித்திருக்கிறார். ஒரு மாநிலத்தின் வளர்ச்சியை சட்டென்று தெரிய வைப்பது கட்டடங்கள் தான் என்றும் முதலமைச்சர் MK STALIN அந்த உரையில் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை நந்தம்பாக்கம் CREDAI ஃபேர் ப்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சியில் முதலமைச்சர் MK STALIN உரையாற்றின காட்சிகளை பார்த்தோம்.